வணக்கம். NEWS 80 TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியானதையொட்டி சென்னை பெரம்பூர் பகுதியில் அமைந்துள்ள நியூ மாடர்ன் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் முதல் 3 இடம் பிடித்த மாணவ மாணவிகளுக்கு 20,000 ரூபாய் காசோலை வழங்கப்பட்டது. இதனை அப்பள்ளிக்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்பித்த தொழிலதிபரும் பள்ளி கல்லூரி நிறுவனருமான KM Shahul Hameed அவர்கள் வழங்கினார். அவருடன் சமூக ஆர்வலர் கருணாநிதி அவர்களும் கலந்து கொண்டார். பள்ளியில் முதல் இடம் பிடித்த மாணவன் சாதிக் பாஷா அவர்களுக்கு 10,000 காசோலை மற்றும் இரண்டாம் இடம் பிடித்த தீபிகா அவர்களுக்கு 5,000 காசோலையும் மூன்றாம் இடத்தை பிடித்த மாணவி சிவானி அவர்களுக்கு 5,000மும் மொத்தம் 10,000மும் மூன்று மாணவ மாணவிகளுக்கும் ஊக்கப்படுத்தும் வகையில் 20,000 ரூபாய் காசோலை வழங்கி மாணவ மாணவிகளை பாராட்டினார். அதுமட்டுமல்லாமல் வரும் கல்வியாண்டில் 12ஆம் வகுப்பில் தமிழ்நாட்டில் முதலிடம் பிடித்தால் மேலும் பல உதவிகளை செய்வதாக கூறினார். இதில் MP man power service Peer Mohammed அவர்களும் நியூ மாடர்ன் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் நிறுவனர் பிரம்மநாயகம் அவர்களும் KM Shahul Hameed அவர்களுக்கு சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தனர். இந்நிகழ்வில் பள்ளி மாணவ மாணவிகளின் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர். தொழில் அதிபர் KM Shahul Hameed அவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். NEWS 80 TAMIL செய்திகளுக்காக
பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம். அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம். இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம்.
அஸ்ஸலாமு ரஹமத்துல்லாஹி வரகாத்து. Good morning everybody. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய தாளாளர் முதல்வர் திரு பிரம்மநாயகம் அவர்களே, மரியாதைக்குரிய ஆசிரியர் பெருமக்களே, அன்புக்குரிய மாணவ செல்வர்களே, அவர்களுடைய பெற்றோர்களே, உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். 11 மணிக்கு ப்ரோக்ராம்னு 10:45 மணிக்கு ஃபோன் பண்ணார். 10:45 மணிக்கு நான் வந்து ஆஃபீஸ் உள்ள நுழையிறேன். நிறைய வேலை இருக்குது இன்றைக்கி. எப்போவுமே வந்து முதல்ல ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாடி யாராவது அப்பாயின்மெண்ட் கேட்காம நான் எங்கேயும் போக மாட்டேன், என் ஸ்கூலை தவிர. எங்கள் ஸ்கூலுக்கு எப்போ ஃபோன் பண்ணாலும் போயிடுவோம். 10:45 மணிக்கு ஃபோன் பண்ணார். ஸ்கூல் அப்படின்னு உடனே எல்லா வேலையும் வச்சுட்டு 15 நிமிஷம் அங்கேருந்து புறப்பட்டு இங்கே வந்துட்டோம். என் நண்பருக்கும் ஃபோன் பண்ணி இங்கே வந்துட்டோம். அப்படிதான் சொன்னீங்க.
இதான் உண்மைதான், ப்ராமிஸா உண்மை. அல்லாவுடைய
புரசவாக்கத்தினுடைய ஜும்மா மஸ்ஜிதினுடைய செயலாளராக நான் இருக்கிறேன். ஒரு பெரிய பள்ளிவாசல், அது பெரிய முகல்லா, அது அதனுடைய செயலாளர். பள்ளியினுடைய ஸ்கூலினுடைய தாளாளர் செக்ரட்டரி, முதல்வர் நான் இல்லை, முதல்வர் வேற ஆள் இருக்கிறாங்க. எங்களுடைய ஸ்கூலில் வந்து இப்போ 1200 பிள்ளைங்க படிக்கிறாங்க. மெட்ரிகுலேஷன் வரைக்கும் +2 வரைக்கும் இருக்குது. 1200 பிள்ளைங்க படிக்கிறாங்க. +2வில் வந்து 90 பிள்ளைங்க, 90 பிள்ளைங்க எழுதுனதில் 60 பேர் வந்து 500க்கு மேலே மார்க் எடுத்துருக்குறாங்க. மிச்சம் 30 பேர் 70க்கு மேலே மார்க் எடுத்துருக்குறாங்க. யாரும் கம்மியாக இல்லை. அதே மாதிரி 10th முதல் மார்க்கு 484, நல்ல மார்க் எடுத்துருக்குது பிள்ளைங்க. +2னுடைய முதல் மார்க்கு 584. என்னுடைய பேத்தி வந்து என் மருமகன் ஈவாட்ஸில் சேர்த்துட்டார். நான் ஜேஎம் சார் சொன்னால் அவர் ஈவாட்ஸில் சேர்த்துட்டாரு. அவர் தான் ஸ்கூல் ஃபஸ்ட்டு +1ல 587 மார்க் எடுத்திருக்காங்க. ஸ்கூல் அப்படிங்கிறது வந்து இப்போ உங்களெல்லாம் வந்து இப்போ நீங்கள் சென்டம் எடுத்துருக்கிறீங்க, போயிருக்கிறீங்க, வந்திருக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் இதனுடைய பெரிய உழைப்பு யாருக்குன்னா ஆசிரியர்களை சேர்ந்தது தான். நான் எப்பவுமே சொல்லுவேன், இந்த பிள்ளைங்களை பார்க்குற ஆசிரியர்கள் வந்து அவங்க பிள்ளைங்களை பார்க்கறதுக்கு நேரமே இருக்கிறது இல்லை. அவங்க பிள்ளைங்களை அவங்க பார்க்கறது இல்லை. ஏன்னா இந்த பிள்ளைங்க நம்ம ஸ்கூல் பிள்ளைங்க, ஸ்கூல் பிள்ளைங்கன்னு சொல்லி தான் அவங்க டைமை கொடுக்குறாங்க, நேரத்தை கொடுக்குறாங்க, உழைப்பு கொடுக்குறாங்க, உசுரை கொடுக்குறாங்க. அவங்க பிள்ளைங்களை வந்து சரியாக படித்தாங்களான்னு பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. நான் சொல்லுவேன், இன்னொரு விளையாட்டாக சொல்லுவேன், இவங்க வீட்டுக்காரெல்லாம் வந்து யாருமே சுடுசோறு சாப்பிட மாட்டாங்க. இவங்கெல்லாம் காலையில் இங்கே வந்துடுவாங்க, நைட்டுக்கு போகிறாங்க வீட்டுக்கு. அவர் ஆறுன சோறு தான் சாப்பிடுவார் அவங்க வீட்டுக்காரங்களாம். அந்த மாதிரி அவங்க வந்து தியாகிகள். நம்மளை வந்து உயர்ந்த இடத்துல வந்து ஏற்றி வைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு இடத்துல இருக்கிறாங்க. ஏன்னா தெய்வத்துக்கு அடுத்த இடத்துல வந்து வச்சு பார்க்கக்கூடியது வந்து ஆசிரியர் பெருமக்கள் தான் வச்சு பார்க்கணும். உலகத்திலே பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா விஷயத்துலையுமே எல்லா ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு பொறாமை இருக்கும். இப்போ நான் இருக்கிறேன், என்னை விட வந்து ஒரு பெரிய பில்டரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணுறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவன் பெருசாக பண்ணுறானே நான் நினைப்பேன்.
ஒரு ஆஃபீஸரு ஒரு ஐடி ஒர்க்கில் ஒர்க் பண்ணுறாரு, அவர் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு. இன்னும் ஒரு ஸ்டாஃப் வந்து 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்கினா இவன் வந்து அவனை பார்த்து பொறாமப்படுவான். மேலே போக போக பொறாமப்படாமல் சந்தோஷப்படுற ஒரே இனம் வந்து ஆசிரியர் இனம் தான். அவங்க சொல்லுவாங்க, யார் தெரியுமா கலெக்டராக இருக்கிறவன் என் ஸ்டூடெண்ட்டுமாங்க. ஏன்னா அவன் கலெக்டர் ஆகிட்டானேன்னு சந்தோஷப்படுறது யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ஆசிரியர் பெருமக்கள் தான். அதனால வந்து எப்பவுமே நம்ம மறக்கக்கூடாது யாருமா, நமக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர் பெருமக்களையும் நம்ம கல்வி ஸ்தாபனத்தையும் நம்ம மறக்கவே கூடாது. சரியா? நம்மளுடைய ஸ்கூல் வந்து +2 வரைக்கும் இருக்குது. உங்கள் இந்த 10th முடிச்சுட்டு யாராவது வந்து +1 +2க்கு வந்து வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்கள் ஸ்கூலுக்கு நீங்கள் வந்து வரலாம். இந்த ஸ்கூல்ல இருந்து வர்ற பிள்ளைங்களுக்கு வந்து 50% நான் சப்சிடி கொடுக்குறேன். அதே மாதிரி எங்கள் ஸ்கூலில் வந்து நிறைய என்கரேஜ்மெண்ட் நிறைய பண்ணுற பிள்ளைங்களை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 500 பிள்ளைங்க 500க்கு மேலே மார்க் எடுக்கிறவங்களுக்கு எல்லாருமே 4 கிராம்ஸ் கோல்டு காயின் கொடுக்குறோம் எங்கள் ஸ்கூலில். கிளாஸ் டாப்பராக வரக்கூடிய பிள்ளைக்கு 3 சப்ஜெக்ட் இருக்குது இல்லையா, commerce, maths, physics, science group இருக்குது. இந்த யார் டாப்பராக வராங்களோ ஃபஸ்ட்டு 2 பேருக்கு அடுத்த வருஷம் +1ல டாப்பராக வந்திருக்கிறாங்க, 2 பேர் வந்திருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா +2 ஃபீஸ் அவங்களுக்கு இல்லை, வெயிட் பண்ணிடுறோம் சுத்தமாகவே. 10th டாப்பராக வர்ற பிள்ளைங்களுக்கு என்ன செய்கிறோம், +1க்கு ஃபீஸ் வாங்குறது இல்லை. +1ல டாப்பராக வர்ற பிள்ளைங்களுக்கு 12th fees வாங்குறது இல்லை. இந்த மாதிரியான நிறையா சலுகைகள் வந்து பண்ணுறோம். அதனால வந்து பிள்ளைகளை ரொம்ப ஆர்வம் படிக்கிறாங்க. இன்னொன்று வந்து ஓப்பன் சேலஞ்சாக ஒன்று சொல்லியிருக்கிறேன், யாராவது வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்துட்டீங்க அப்படின்னா 10thலேயோ +2லேயோ வந்தால் 100 கிராம் கோல்டு பிஸ்கட் நான் தரேன்னு சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு 100 கிராம் கோல்டு பிஸ்கட் விலை வந்து 10 லட்சம் ரூபா, 10 lakhs. யாராவது வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்துட்டா கோல்டு பிஸ்கட் தரேன்னு எங்கள் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ட்ரை பண்ணுறாங்க. இன்ஷால்லா யாராவது வந்து அவங்க கண்டிப்பாக வந்து இது பண்ணிடுவாங்க. இதை தவிர்த்து இப்போ நான் சொன்ன ஸ்கூல் விஷயங்களை தவிர்த்து நம்ம வந்து ஒரு அகாடமி ஒன்று நடத்திட்டு இருக்கோம். அந்த அகாடமியில் குரூப் 1, குரூப் 2, குரூப் 3, குரூப் 4 எல்லாத்துக்குமே ட்ரைனிங் இருக்குது. அமைஞ்சிக்கரையில் அந்த இது இருக்குது, ஐஏஎஸ் அகாடமி. அந்த அகாடமியில் ஐஏஎஸ் தான் படிக்கணும் அப்படிங்கிறது இல்லை, டிகிரி முடித்த பிள்ளைகள் யாராவது டிகிரி முடித்த பிள்ளைகள், நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் யாராக இருந்தாலும் அங்கே சேர்ந்து குரூப் 1ம் படிக்கலாம், ஐஏஎஸ்க்கும் படிக்கலாம், ஐபிஎஸ்க்கும் படிக்கலாம். குரூப் 2, குரூப் 3 மற்றது வந்து சப் ரிஜிஸ்ட்ராரு மற்ற வேலைகள்லாம் இருக்குது இல்லையா, எல்லா அரசு உத்தியோகத்துக்கான வேலைகளையும் அவங்க வந்து படிச்சுக்கலாம். அந்த இன்ஸ்டியூட்லேருந்து இது வரைக்கும் வந்து 25,000 பேர் அரசு பணியில் சேர்ந்துருக்கிறாங்க, 25,000.
அதே மாதிரி +2 முடித்த பிள்ளைங்களுக்கு நம்ம மசூதி சார்பாக வந்து என்ன செஞ்சுருக்கிறோம், ஒரு காலேஜ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஆர்ட்ஸ் காலேஜ். 3 சப்ஜெக்ட் இருக்குது அதில். BA literature, BSc psychology, BCom general. புருஷவாக்கத்தில் நம்ம சொன்னீங்களே பழைய ஸ்கூலு, அதில் அந்த ஸ்கூல் அதில் வந்து என்ன செய்கிறோம், அந்த 3 வருஷம் கோர்ஸோடு சேர்ந்து ஆலிமா கோர்ஸும் கொடுக்குறோம். அப்போ ஒரு பிள்ளை வந்து +2 காலேஜ் முடிச்சுட்டு அங்கே வர்றாங்க அப்படின்னு கேட்டால், +2 முடிச்சுட்டு வர்றாங்கன்னா 3 வருஷத்தில் இவங்க எந்த கோர்ஸ் வேணுமோ செலக்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து வரும்போது வந்து ஆலிமாவும் திரும்பி வந்துடலாம். நம்ம போய் வந்து எஸ்ஐடிக்கு போகணும், அங்கே எம்ஓபி வைஷ்ணவாக போகணும், லயோலாவுக்கு போகணும், ஊரை எங்கேயும் சுற்ற வேண்டியதில்லை. அழகான பாதுகாப்பான இடத்துல தீனியாத்தோடு சேர்ந்த கல்வியை நாம் வந்து கொடுத்துட்ருக்குறோம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஆளுங்களுக்கு எல்லாரையும் இதை வந்து பயன்படுத்திக்க சொல்கிறேன். இதை பயன்படுத்திக்க சொல்கிறேன். ரொம்ப அற்புதமான வாய்ப்பு. ஃபீஸே கிடையாது, வெறும் 1000 ரூபா மாதம். இந்த காலேஜுக்கு மூலியமாக்கும் காலேஜ் ஃபீஸும் சேர்த்து எவ்வளோ வாங்குகிறோம்? 1000 ரூபா. ஒரு ஆளுக்கு வந்து 1000 ரூபா, அவ்வளோதான் ஃபீஸ். மற்றதெல்லாம் வந்து மேனேஜ்மெண்ட்டே கொடுக்குறோம். ஏன்னா எல்லாமே நம்மளே வந்து பண்ணுறோம். அதனால் இந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. அதெல்லாம் பயன்படுத்திக்கங்க. நீங்கள் வந்து not only Muslims, எல்லா பிள்ளைங்களையும் சேர்த்துக்கிறோம். முஸ்லீம் பிள்ளைங்க தான் வரணும் அப்படிங்கிறது இல்லை. எந்த பிள்ளைங்க வந்தாலும் நீங்கள் அனுப்புங்க. உங்களுக்கு 50% நான் ஃபீஸ் வெய்வ் பண்ணி தரேன்.
இந்த ஸ்கூல் பேரை சொல்லி மாற்றி போதும்,
ஆமாம், நீங்கள் வந்து உங்கள் லெட்டர் மட்டும் வாங்கிட்டு வாங்க, உங்களுக்கு வந்து அதை நம்ம வந்து இது பண்ணி தரோம்.
லெட்டர் வாங்கிட்டு வந்தால் போதும்.
வாய்ப்புகளை பயன்படுத்திங்க. வாய்ப்புக்கு நன்றி.